வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல இருந்து இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே சூப்பரா தூளா அட்டகாசமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. பொதுவா ராசி பலன்களை விட நட்சத்திர பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா ஒரே ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திர அதிபதி இருப்பாங்க. அந்த பர்டிகுலர் அதிபதி இந்த வருஷத்துல நடக்கிற குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, சுக்கிர பயிற்சி இந்த மாதிரியான விஷயங்களால உங்க நட்சத்திரத்தின் அதிபதி நட்பா, பகையா, சாதகமா, பாதகமா இல்ல நியூட்ரலா அப்படின்றத பொறுத்து தான் நட்சத்திர பலன்கள் அமையும். அதனுடைய அடிப்படையில இந்த விருட்சக ராசியில வர கேட்டை நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் அதிமுக்கியமான குரு பகவானா இருந்தாலும் சரி, ராகு கேது பகவான்களா இருந்தாலும் சரி, சனி பகவானா இருந்தாலும் சரி, சுக்கிர பகவானா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்தவித பாதகமும் இல்லாமல் சாதகமாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்களுடைய வேலை விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், அனைத்தையும் முன்னேற்றி விடும் ஒரு வருஷமா தாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமையும். நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னாக்கா, உண்மையாலுமே விருச்சிக ராசியில வர இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு கடந்த பன்னிரண்டு வருஷமாவே நிறைய நல்ல விஷயங்கள் தட்டி போயிருக்கு, தள்ளி போயிருக்கு, வர வேண்டியது நின்னு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டே வராங்க. என்னதான் ஏழரை முடிஞ்சா கூட சில நாட்கள் இவங்களுக்கு சாதகமா இருந்துச்சே தவிர பல நாட்கள் இவங்களுக்கு பாதகமா தான் இருந்திருக்கு. நிறைய பேருக்கு வேலை இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு வருமானம் இல்ல, கடன் உயர்ந்துகிட்டே இருக்கு, குடும்பத்துல பிரச்சனையா இருக்கு, திருமணமே நடக்கல, காதல்ல பிரச்சனையா இருக்கு, மாமனார் மாமியார் கிட்ட பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட போன் பண்ண பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த விருட்சக ராசிக்காரங்க அதிகம். அதுலயும் கோட்டை கட்டும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எக்கச்சக்க சிரமங்களை சந்திச்சுக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி, என்னங்க சொல்றீங்க, கேட்டைனா கோட்டை கட்டலாம்னு சொல்றாங்க, ஆனா நாங்க கடன்ல சிக்கி தவிக்கிறோமே, சொந்தமா ஒரு வீடு கூட இல்லையே, வருமானத்துக்கே வழி இல்லையேங்க, கடன் போட்டு கழுத்தை நெரிக்குதுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய வருமானம் கட்டாயம் உயர்ந்தே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. காரணம், உங்களுடைய ராசியில இருந்து ஒன்பதாவது இடத்திற்கு வரப்போற குரு பகவான் உங்களுடைய பணப்புழக்கத்தை கட்டாயம் அதிகரிக்க செய்வாருங்க. பணத்தை பல வழிகள்ல இருந்து புடிச்சு இழுத்து உங்க கையில கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே கடந்த சில வருடங்களாக ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் துணிச்சலோடு எதிர்நீச்சல் போட்டு துள்ளி குதித்து வந்திருக்கும் இந்த விருட்சக ராசிக்காரர்களுக்கு மகத்தான திருப்பத்தை இந்த வருஷத்துல மார்ச் மாசம் நடக்க போற சனி பெயர்ச்சியில இருந்தே அந்த ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவானே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய தர போறாருங்க. ஏன்னா வாக்கியப்படி மார்ச் மாசம் தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அது வரைக்கும் உங்களுக்கு அர்த்தாஷ்டமம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அர்த்தாஷ்டமம் அப்படின்னாக்கா அஷ்டமத்துல பாதி. அஷ்டமம் அப்படின்னா ஏழரை வருஷத்துல ஏழரையில அனுபவிக்க வேண்டியதை ரெண்டரை வருஷத்துலயே அனுபவிச்சே ஆகணும், அதுதான் விதி. அப்பேற்பட்ட கஷ்டமான அர்த்தாஷ்டம சனி பகவான் காலகட்டத்துல இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னதான் உங்களுடைய ஜாதக கட்டத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் கிரக கோளாறுகள் இருந்தாலும் ஜென்ம விரோதிகளே பாக்கியத்தை தரும் வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையுங்க. இந்த வருட இறுதியில ராகு கேது பெயர்ச்சி வேற நடக்க போகுது. அதை பத்தி நான் இந்த வீடியோல பின்னாடி சொல்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்டாயமா மிக சிறந்தது ஒரு வருஷமா அமையுங்க. கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளில் அனுபவிக்காத ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டத்துல அனுபவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. காரணம், இவர்களுக்கு குரு பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் என்று அதி முக்கியமான கிரகங்கள் கூட்டணி அமைத்து அல்டிமேட் சப்போர்ட் செய்யறதால இவர்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷத்துல ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிச்சிருங்க. குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல பதிய போறதால ரொம்ப சாட்டிஸ்பைடா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்றத இந்த வருஷம் ஃபுல்லாவே குரு பகவான் அணு தினமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாரு. நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா, மாத்தி யோசிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெறுவது உறுதி, நீங்க ஜெயிக்க போறது உறுதி. மகாலட்சுமி உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுவாங்க. உங்களுடைய கல்லா போட்டி ரொம்ப, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். கடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த கடன்கள் எல்லாமே குறையும். பொதுவா பலன்கள் அப்படின்னாலே கிரக பெயர்ச்சி அதனுடைய அடிப்படையில தாங்க அமையும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயர்ச்சிகளை தனித்தனியா நம்ம பார்த்திருப்போம். ஆனா இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா சேர்த்து வச்சு பார்க்கிற பெயர்ச்சி தான் இந்த வருட பெயர்ச்சி. இந்த வருஷம் ஃபுல்லா என்னென்ன பெயர்ச்சிகள் இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, எந்தெந்த பீரியட்ல உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, பாதகமா இருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முக்கியமா இந்த வருஷத்துல ஜூன் மாசத்துல குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. பொதுவா குரு அப்படின்றவர் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களை இருக்கும்போது பார்க்கும் பொழுது பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில உங்களுக்கு ஒருவேளை முதல் பாதி நல்லா இல்ல அப்படின்னா கூட இரண்டாவது பாதி உங்களுக்கு அதிரி புதிரியான அமர்க்கலமான வருஷமா தாங்க அமையும். நம்ம சொன்ன நிறைய விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்திருக்கு. எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அன்னைக்கு நாம யாகம் வளர்க்கிறோம். அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை, எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க. வீடியோவுக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க. அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு. விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம். நம்மளுடைய WhatsApp number nine six two nine eight five four seven six five இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க போதும். இந்த யாகம் அப்படின்றது ஃப்ரீ தான். என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நம்ம வீடியோவை பார்க்கறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வளர்க்கிற யாகம் இது முற்றிலும் இலவசம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. எப்படியாவது நீங்க நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய முதல் நோக்கம். அதனாலதான் கடினமான விரதங்களா இருந்தா கூட மனசுல சந்தோஷத்தோட ஆத்மார்த்தமா விரதங்களா இருப்பேன். நம்ம யாகத்துல கலந்துகிட்ட நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்க டீடைல்ஸ் அனுப்புங்க, எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம். முக்கியமா விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்டாயமா மிக சிறந்தது ஒரு வருஷமா அமையுங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு பிறகே உங்களுடைய வாழ்க்கையில வசந்த காலம் வீசும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னவோ தெரியலங்க, விருச்சிகராசிக்காரர்களுக்கு மட்டுமே நல்ல விஷயங்கள் சரிவர எதுவுமே நடக்கல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே எப்போ ஏழரை ஸ்டார்ட் ஆச்சோ அப்போத்துல இருந்தே நடுவுல கொஞ்ச காலம் நல்லா இருந்திருப்பாங்களே தவிர மற்றபடி நல்ல வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், நிம்மதியா இருக்கட்டும், உடல் நலமா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த விஷயங்கள்ல சந்திச்சு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த ஒரு வருஷம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பணத்தை தரக்கூடிய குரு பகவான் எட்டாவது இடத்துல இருந்தாரு. ஒரு நல்ல கிரகம், புண்ணிய கிரகம் எட்டாவது இடத்துல இருக்கிறது நல்லதா கெட்டதுங்க? ரொம்பவே கெட்டது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி சனி பகவான் அர்த்தாசிரமமாக நான்காவது இடத்துல இருந்து உங்களுக்கு எதெல்லாம் தடுக்கணுமோ அதை எல்லாத்தையுமே தடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கிடைக்காம போயிருக்கும். ஆனா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போறாருங்க. ஒன்பதுல குரு, ஒன்பதுல குரு அப்படின்னாலே உச்சம் பெற்ற குரு. இருக்கிற பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல யாருக்கு நல்ல விஷயத்தை செய்வாரோ இல்லையோ, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சே தீரணுங்க. அதுதான் விதி, ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்கலையோ அந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்களோ அவங்களே தன்னுடைய தவறை மறந்து தவறை புரிஞ்சு மன்னிப்பு கேட்கவும் தயாரா இருப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு உயர்வுக்கு எதெல்லாம் தடையா இருந்துச்சோ அந்த தடைக்கற்கள் எல்லாமே உடைந்து படிக்கட்டுகளாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் காலகட்டமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தள்ளி போயிருக்கு. ஒரே விஷயத்தை ரெண்டு மூணு வாட்டி செய்றீங்க அப்படின்னாக்கா இப்போ குரு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போகும்போது எல்லாத்தையுமே முதல் முயற்சியிலேயே முடித்து காட்டுவீங்க. உங்ககிட்ட இருக்க அந்த தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே நீங்கி தன்னம்பிக்கை துளிர்விடும் காலகட்டமா அமையுங்க. இழந்த செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையுமே நீங்க மீட்டெடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எப்ப பார்த்தாலுமே சரி, உடல்ல சரியில்லை, மருந்து மாத்திரை, எக்ஸ்ரே, ஸ்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கா இருக்கட்டும் தன் குடும்பத்தாருக்கா இருக்கட்டும் மருத்துவ செலவுகள் நிறைய செஞ்சிருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ குறைய ஆரம்பிக்கும். நீங்களும் ரொம்ப ஹெல்தியா ஆரோக்கியமா இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நடைப்பயிற்சி, யோகா, தியானம்.
இந்த மாதிரி விஷயத்துல உங்களுடைய மனசை பக்குவப்படுத்துறதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குடும்பத்துல எப்ப பார்த்தாலுமே கூச்சல் குழப்பம் நிம்மதி இல்லாம இருந்தீங்க அப்படின்னாக்கா இனிமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை திசை மாறும் காலகட்டமா அமையும். நிறைய பேர் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய வரன்களை பாக்குறேன், எதுவுமே சரியா அமையல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்தபடி நல்ல வரன் அமையுங்க. சொந்த பந்தங்களே வியக்கும்படி திருமணத்தை அட்டகாசமா முடிப்பீங்க. அழகிய வாரிசு அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குடும்பத்துல மழலை சத்தம் கேட்குங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. இன்னும் ஒரு சிலர் அடிக்கடி வாடகை வீட்டுல இருக்கிறதால ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வீடை மாத்திக்கிட்டே இருக்கும். எங்களுக்குன்னு ஒரு சொந்தமா வீடு அமையுமா, எப்போ அமையும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டம் ஒன்பதாவது இடத்துக்கு போக போற குரு பகவானால சொந்த வீடுக்கான பாக்கியம் அமையுங்க. ஏன்னா அந்த இடம் தான் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சிருக்கீங்க. கையில கழுத்துல இருந்த தங்க நகைகள் எல்லாமே பேங்க் லாக்கர்ல இருக்கு, சாரி பேங்க்ல அடகுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த நகைகளை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க திருப்ப ஆரம்பிப்பீங்க. அதற்கேற்ற வருமானமும் வரும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு எதிர்க்க இருக்கிறவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க, உங்களை பத்தி பின்னாடி என்ன பேசுறாங்க அப்படின்னு தெரியாமயே நீங்க வெகுளியா பேசிட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா உங்ககிட்ட கொஞ்சம் கலாவி இருந்திருப்பீங்க. ஆனா அவர்களுடைய உண்மை முகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல வெளிப்படும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கும் காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையுங்க. இது வரைக்கும் யார் என்ன கேட்டாலும் சரி ஓடி ஓடி போய் செஞ்சிருப்பீங்க. இனிமே எதா இருந்தாலும் சரி கராரா இருப்பீங்க. யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்க கெட்ட பெயர் வாங்கியிருக்கலாம். ஒரு சிலர் தலைமறைவா இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான வழக்குகள்ல இனிமே வெற்றி தான். நீங்க தப்பே செய்யாத பட்சத்துல யாராலுமே உங்களை தண்டிக்கவே முடியாதுங்க. ஏன்னா குரு பாக்குறாருங்க. குரு பார்க்க குரு கொடுக்க எவர் தடுப்பார்? யாராலுமே முடியாது. நம்ம படைத்த கடவுளாலேயுமே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது அவருடைய கடமை. அதை அவருக்கு அதை கச்சிதமா செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடனை நினைச்சு பயப்படாதீங்க. கடன் கட்டாயமா குறையும். உங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்லட்டுமா? விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் இருந்துச்சு அப்படின்னா தான் அவர்களுடைய உடல் நலம் நல்லா இருக்குங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஏதாவது ஒரு பொருளை நீங்க கடன் இல்லாம வாங்கியிருப்பீங்களா, கிரெடிட் கார்டு இல்லாம, இஎம்ஐ இல்லாம, அந்த மாதிரி வாங்கும் காலகட்டத்துல உங்களுடைய உடல்நலன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்துக்கோங்க. கடன் இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லது. கொஞ்சமாவது கடன் இருக்கணும். அதுக்காக எல்லாமே கடனா வாங்காதீங்க. கடன் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, உங்க சொந்தக்காரங்க கூட ஏதாவது ஒரு கல்யாணமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விசேஷமா இருக்கட்டும், கிரக பிரவேசமா இருக்கட்டும், நீங்க போறீங்க அப்படின்னா கூட உங்ககிட்ட ஏதோ ஓரளவுக்கு பேசுவாங்க தவிர உங்களை கண்டுக்க மாட்டாங்க நிறைய பேரு. அப்படின்னு இருந்தவங்க கூட இனிமே உங்களை ஆச்சரியப்பட்டு பாக்குற அளவுக்கு நீங்க சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அரசியல் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, மிக மிக பெரிய பிரம்மாண்டமான யோகமான காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறிப்பா ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு அமையும். மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் மற்றும் குரு பகவான் பவர்ஃபுல்லா இருந்தா நீங்க வெற்றி பெறுவது உறுதிங்க. அது வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி.
நீங்க நினைச்சதை சாதிப்பீங்க, நீங்க நினைச்ச உயரத்தை தொடுவீங்க, நினைத்த இடத்தை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த வருஷத்துல நீங்கள் சம்பாதிக்கும் பணம், சேமிக்கும் பணம், சொத்து, கிடைக்கும் உறவுகள், நண்பர்கள் உங்களுடைய எதிர்காலத்துக்கும் நிலைச்சு நின்னு பேசுங்க. உங்களுக்கு நன்மைகள் பல இடத்துல இருந்து வரும், பல வழிகள்ல பல பேரிடம் இருந்து கிடைக்கும். உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் பலிக்கும் காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, குறிப்பா ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு ஜாக்பாட் காலமாக, கோடிகளை கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்ற காலகட்டமாக அமையுங்க. உங்க மனசுல தோன்ற எல்லா எண்ணங்களும் சொல்லாகும், உங்களுடைய சொல்கள் செயலாகும், உங்களுடைய செயல் வெற்றி அடையும். நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், வெச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்ற உன்னதமான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைய போகுதுங்க. முக்கியமா சொல்ல போனாக்க உங்களை சுற்றி நல்லவர்கள் அதிகரிக்கும் காலம், தீயவர்கள் விலகும் நேரம். அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புரிந்து கொள்ளும் காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். ஒரு சிலர் கடவுளையும் பார்க்கலாம், வேற யாராவது ஒரு உருவத்துல, சித்தர்களின் உருவத்துல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமா குறையும், அது குறைந்து நிம்மதி பெருமூச்சு விடும் காலகட்டமாக இது அமையும். நான் இந்த கோடிக்கணக்கில் பணம் கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த ஜாக்பாட் மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், பொருளாதாரம், தனம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. முக்கியமா எக்கச்சக்கமான பணம் உங்களுக்கு வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். அது எதன் மூலமாவது கொடுப்பாருங்க. நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், நல்ல வேலை கிடைச்சி கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கட்டும், காதல் சக்சஸ் ஆகிறதா இருக்கட்டும், காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும், மனசுக்கு பிடிச்சவங்களை திருமணம் செஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இல்ல திருமணம் நடந்து குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம், இந்த சந்தோஷம், இந்த ரொமான்டிக் அதிகரிக்கும் காலகட்டமா இருக்கட்டும், மாமியார் மாமனார் கிட்ட இருந்த பிரச்சனைகள் சரியாகிறதா இருக்கட்டும், உடல் நலன் சரியாகிறதா இருக்கட்டும், சொந்தமா வீடு வாங்குறதா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், இடம் மனை நிலங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு சந்தோஷத்தை குரு பகவான் கொடுத்தே தீருவாருங்க. ஒன்னு என்னங்க ஒண்ணு நிறைய விஷயங்களை கொடுப்பாருங்க. ஏன்னா நிறைய வருஷங்களாக உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கு, தாமதமாக இருக்கு. அந்த மாதிரி தடைப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்தையுமே எப்படி இந்த அணை போட்டு காட்டாற்று வெள்ளத்தை தடுத்து வச்சாங்களோ, அந்த அணையை திறந்த உடனே அந்த வெள்ளம் எப்படி சீறி பாஞ்சு போகுதோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒன் பை ஒன்னா வந்து சேர்ந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கு செவ்வாய் பகவானும் சரி, குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நல்லது செய்ய போறாங்க. எல்லா பெயர்ச்சிகளை பற்றிய வீடியோவையும் நம்ம சேனல்ல நான் போறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல ஒரு சில சூட்சமங்களையும் நான் சொல்லுவேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். வெளிநாடு போயிட்டு வேலை செய்யணும்னு நினைச்சவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, அங்க பெர்மனன்ட் ரெசிடென்சிக்காக வெயிட் பண்றவங்க, வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைச்சவங்க, வெளிநாட்டுல இருந்து தாய்நாடுக்கு திரும்பி குடும்பத்துடன் வாழணும், சொந்தமா ஏதாவது தொழில் தொடங்கணும், நான் ஏற்கனவே சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சிருக்கிறதே போதும், அதை வச்சு ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மகத்தான காலகட்டமா அமையுங்க. நாடு விட்டு நாடு ஊரு விட்டு ஊருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. வேற்று மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு அனுகூலம் அதிகரிக்கும் வருஷமா இந்த வருஷம் அமையும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியமா போன காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு சம்பாதிக்கும் பணம் அதிக அளவுக்கு மருத்துவ செலவுக்கே சரியா இருக்கும். இப்போ உங்களுடைய உடல் நலம் அல்லது குடும்ப நலம், தாய் தந்தையர் நலன் சீராகும், நல்ல முன்னேற்றம் அடையும். பெற்றோர்கள் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், அவர்களது உடல் நலனும் சீராகும். தாய் தந்தை சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். தன்னம்பிக்கை, வீரியம், வெற்றி உருவாகுங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.